காதலும் சில கேள்விகளும், உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். கேள்வி பத்து. எனக்கு இருபத்தி ஒன்பது வயது. ஆறு பெண்களுடன் கலவி செய்திருக்கிறேன். ஆனால் அவர்களில் ஒருவருடன் கூட என்னால் காதல் வயப்பட முடியவில்லை. அவர்களுடன் நேரம் கழிக்கும்போது படுக்கையில் இருப்பதை சொல்லவில்லை. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், காதலிக்கிறேன். ஆனால் அதற்கு பிறகு அந்த உணர்வுகள் மறைந்து விடுகின்றன. ஒருவேளை பலருடன் கலவி செய்ததால் எனக்கு இந்த உணர்வுகள் தொடரவில்லையா? இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போமா? காதல் அற்புதமானது. அது எல்லாருக்கும் வரவேண்டியது என்றெல்லாம் ஜல்லி அடிக்கப் போவதில்லை. காதல் எல்லாருக்கும் தோன்றுவதும் அல்ல, தோன்ற வேண்டிய கட்டாயமும் அல்ல. காதல் என்கிற கட்டத்தை பைபாஸ் செய்துவிட்டு நீங்கள் நேரடியாக உறவு கொள்வதாக சொல்கிறீர்கள். எனவே உங்களுக்கு காதல் என்கிற பாதையில் உள்ள சுவாரஸ்யமோ கொடுமையோ தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அதன் போதையோ பித்தோ நீங்கள் அடைந்திருக்கவில்லை. காதலுக்கு பல நிலைகள் உண்டு. இரு தரப்பும் காதலிப்பது, ஒரு தரப்பு மட்டும் காதலிப்பது, காதல் தீர்ந்து போய் உறவில் மட்டும் இருப்பது, உறவில்லாமலேயே காதலிப்பது, கலவிக்காக மட்டும் காதலிப்பது, கலவி பொழுதில் மட்டும் காதலிப்பது, காதலிப்பதற்காக காதலிப்பது, கலவி கொண்டாலும் வேறொரு காதலில் இருப்பது, திருமணத்துக்காக காதலிப்பது, திருமணத்துக்கு பின் காதலிப்பது, காதலற்று திருமணத்தில் நிலைப்பது, பழிவாங்க காதலிப்பது, காதல் தோல்வியிலிருந்து மீள காதலிப்பது, அவசரத்துக்கு காதலிப்பது, கலவி கொள்ள காதலிப்பது என பல ரகங்கள் உண்டு. பல கட்டங்களும் உண்டு. காதலித்தல், திளைத்தல், ஏமாற்றம் கொள்ளுதல், போதாமையை எட்டுதல், வெறுமையை உணர்தல், தனிமையில் நிறைதல். சமூகத்தின் படிநிலைகள் அங்கும் உண்டு. காதல் பிரிவிலேஜாக இருக்கும் பலர் சமூகத்தில் உண்டு. வேண்டாவிட்டாலும் தேடி வந்து காதல் குவிவோரும் உண்டு. வேண்டுமென தவம் கிடந்து கிடைக்கப் பெற்றோரும் உண்டு. சாதி தடுக்கும், மதம் தடுக்கும், வர்க்கம் தடுக்கும், தனி மனிதவாதம் தடுக்கும், குடும்ப நிலை தடுக்கும், தாழ்வு மனம் தடுக்கும். காதலர்கள் பல விதங்களில் இருக்கின்றனர். காதலை ரசிப்பவர்கள், காதலை நிலவாக்கி சோறுண்பவர்கள், காதலை வாழ்பவர்கள், காதலை புரிந்து கொள்பவர்கள், காதலின் பொறுப்பை ஏற்பவர்கள், எதிர்பார்த்து காதலிப்பவர்கள், வீழ்ந்தாலும் மீள காதலிப்பவர்கள், காதலை பறித்து சூடிக்கொள்பவர்கள், பறிக்காமல் காதலை தினம் பார்ப்பவர்கள். எனவே காதலிப்பது ஒரு சாய்ஸ். அதை நீங்கள் எடுக்கவில்லை அல்லது விரும்பவில்லை, அதுவும் உங்களின் சாய்ஸ் தான். உங்களின் உறவுகள் மியூச்சுவலாகவும் முதலிலேயே வரையறுக்கப்பட்டிருப்பதும் தான் நல்லது. இல்லையெனில் அதுவும் உங்கள் சாய்ஸ் தான். Do face the consequence. கலவி உறவின் மின்மினிக்கும் கணங்களில் நீங்கள் பூரணமாகிறீர்கள். சிலருக்கு அது போதும், சிலருக்கு அது போதாது. போதாதவர்கள் இங்கிருக்கிறார்கள், போதும் என்பவர்கள் அங்கிருக்கிறார்கள். இரண்டுமே பக்கவாட்டில் செல்லும் இரு பாதைகள் தாம். ஒரு கட்டத்தில் பல பாதைகளும் ஒன்றாகும் ஒரு சந்தியில் நாம் அனைவரும் சந்தித்துக் கொள்வோம். அதற்கு மேல் தொடர பாதை இல்லை என புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொள்வோம். இந்த பாதையில வந்தோம் என நம்மை நாமே கேலி பேசி சிரித்து மகிழ்ந்திருப்போம். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.